ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்தி, பரோட்டா, தோசை இது எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சோயாவில் செய்யக்கூடிய கீமா பெப்பர் மசாலா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கக்கூடியது, சட்டுன்னு செஞ்சிடலாம். சோயாவே பிடிக்காதுன்றவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் இந்த கீமா மசாலா செய்கிறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோங்க. அந்த பொடி செய்கிறதுக்காக ஒரு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, மூணு துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஏலக்காய். இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு இது சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த கீமா பெப்பர் மசாலாவுக்கு செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷலான பவுட்ருங்க இது. கண்டிப்பாக இதை அப்போன்னு ரோஸ்ட் பண்ணி அப்போயே பொடி செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு கப், கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு சோயா எடுத்து நல்லா சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நல்லா வெந்ததும் தண்ணி போக நல்லா பிழிய விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு கீமாவும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் வாணலி வச்சுக்கலாங்க. இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு எப்பயுமே வந்து ஒரே மாதிரி கிரேவியே ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம நான்வெஜ் சமைக்கும்போது வரக்கூடிய அந்த அளவுக்கு நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோயாவில் வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் சத்து ரொம்பவே அதிகம். பச்சை வாசனை போனதும் ஒரு கப் அளவுக்கு தக்காளி, நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா போட்டுக்கோங்க. புதினாவையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நீங்கள் மிளகாய்த்தூளுடைய காரத்தை வந்து குறைச்சிட்டு நீங்கள் பெப்பர் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா தூள் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த பெப்பர் கிரேவிக்காகவே நம்ம கீமா மசாலாக்காகவே அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பவுடரை அதில் சேர்த்துருங்க. நம்ம அரைச்ச பவுட்ரு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க.
ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சோயா அதையும் சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த சோ சோயாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் செய்யும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்து கொதித்து வரட்டும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கடைசியாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிருங்க. அவ்வளோதாங்க, நல்லா மணமான நல்லா டேஸ்டியான சூப்பரான சோயா பெப்பர் கீமா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். சப்பாத்தியோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்சிருக்க அளவு வந்து தாராளமாக ஒரு ரெண்டு பேர்லேருந்து மூணு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்குனீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சப்பாத்தி, நான், பரோட்டா இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.